கோவில் நிலம் கடைகள் உடனடியாக அகற்ற தமிழக அரசு அதிரடி உத்தரவு. மௌனம் காத்த இந்து சமய அறநிலையத்துறை. தூத்துக்குடி அருள்மிகு சங்கரராமேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கோமஸ்புரத்தில் புலா எண் நூற்று முப்பது பார் மூன்று சர்வே எண் நான்கு புள்ளி ஐம்பது ஏக்கர் இடமும், அதுபோல ஒன்று புள்ளி தொன்னூற்றி இரண்டு ஏக்கர் நிலம் சர்வே எண் நூற்று முப்பது பார் நான்காக மொத்தம் ஆறு புள்ளி ஐம்பத்தி ஒரு ஏக்கர் இடம் சிவன் கோவிலுக்கு சொந்தமான இடமாகும். இந்த இடம் இந்து சமய அறநிலையத்துறையின் நிர்வாக அதிகாரி கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த இடத்தை தவறான முறையில் குறைந்த விலையில் ஆளுங்கட்சி குத்தகைக்கு எடுத்து அங்கு சூப்பர் மார்க்கெட் உள்ளிட்ட வணிக வளாகங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது மோசடியாக நடைபெற்றுள்ளது என்று சமூக ஆர்வலர் அக்ரி பரமசிவம் மற்றும் இந்து மக்கள் கட்சி மாநில செயலாளர் வசந்தகுமார் ஆகியோர் புகார் அளித்தனர். இதனையடுத்து தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் விசாரணை மேற்கொண்டது. விசாரணைக்கு பிறகு சிவன் கோவில் இடத்தில் உள்ள வணிக வளாகத்தை உடனடியாக அப்புறப்படுத்தி அந்த இடத்தை இந்து சமய அறநிலையத்துறை கையகப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று இரவு முதல் அங்கு செயல்பட்ட அந்த வணிக வளாக கடைகள் அப்புறப்படுத்தப்பட்டது. ஆனால் தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை உத்தரவின்படி அதிகாரிகள் சீல் வைக்க யாரும் வரவில்லை. அங்கு இருக்கும் கடைகள் வணிக வளாகங்கள் முழுவதும் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. இது பற்றி விசாரித்த பொழுது அப்புறப்படுத்தப்பட்ட பின்பு இடத்தை நாங்கள் இந்து சமய அறநிலையத்துறை சிவன் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்து விடுவோம் என்று கூறப்படுகிறது. அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் வருவாய் இழப்பு ஏற்படும் வகையில் செயல்பட்ட குறைந்த விலையில் குத்தகைக்கு எடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், வாழும் காலங்களில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடங்களை குறைந்த விலையில் வாடகைக்கு கொடுக்கக்கூடாது என்றும் கூறப்படுகிறது.
வசந்தகுமார், இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர். அதாவது தூத்துக்குடி அருள்மிகு சங்கரராமேஸ்வரர் திருக்கோயிலினுடைய சொத்துக்கள் மாப்பிள்ளையூரணி பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் வந்து இந்த இடத்துல இருக்கு. தொண்ணூற்றி ஏழு ஏக்கரும் ஏறக்குறைய பல பேர் பல நபர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு. அந்த இடத்த வந்து கிட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு இந்து மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அந்த இடங்கள் அளவீடு செய்யப்பட்டு தாசில்தார் முன்னிலையில் அளவீடு செய்யப்பட்டு அதையெல்லாம் கல் குத்தப்பட்டு அது இப்போ தற்போது வாடகைதாரர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்போது நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோமாஸ்புரத்தில் இருக்கக்கூடிய இடமானது கிட்டத்தட்ட சிவன் கோயிலுக்கு மொத்தம் ஒரு ஆறரை ஏக்கர் இருக்கும். இந்த இடம் ரெண்டு சர்வே நம்பர்ல இருக்கு. ஆறரை ஏக்கர் இருக்கு இந்த இடம். இந்த இடத்த வந்து எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம இந்த இடம் வந்து ஒரு புன்செய் நிலம். இந்த இடத்துல வந்து விவசாயம் தான் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இந்த இடத்த வந்து குத்தகைக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா மக்காச்சோளம் பயிரிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி இந்த இடம் வந்து புன்செய் நிலம். இந்த இடத்துல வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு மார்க்கெட் அப்படிங்கிற பேர்ல திடீர்னு ஒரு மார்க்கெட் உருவாகுச்சு. எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம இதை வந்து ஒப்பந்ததாரருக்கு விட்டதா தகவல் சொன்னாங்க. அதை எப்படி விட முடியும்? இந்த இருக்கிற இடத்துல வந்து பல்வேறு கடைகள் அமைக்கப்பட்டு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் ரேஞ்சில் இந்த இடத்த வந்து தனித்தனி கடைகள் அமைக்கப்பட்டு அதை வாடகைக்கு விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல உடனடியாக இபி லைன் கொடுக்கப்பட்டது. எப்படி இதுல வந்து இபி லைன் கொடுத்தாங்க? இந்த மின்சார வாரியம் எப்படி இந்த இடத்துல வந்து இபி லைன் கொடுத்தாங்க? இந்த இடத்துல எந்த முறையில இந்த கடைகளை வந்து தனித்தனி பிரிவாக்கி வந்து இந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட் போட்டு பிரம்மாண்டமான முறையில ஒரு அங்காடி ஒன்று, அதுக்கு பின்னாடி ஒரு ஆட்டிச்சந்தை ஒன்று, இப்படி தொடர்ந்து நடக்கிறது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த நேரத்தில் இந்த வந்து சமூக ஆர்வலர்கள் பலருடைய எங்களுடைய கோரிக்கை மற்றும் பல் பல்வேறு தரப்பட்டவருடைய கோரிக்கைகளை முன் வச்சு இந்த இடத்த வந்து ஹெச்ஆர்என்சி இன்னைக்கு சீல் வைக்க வர்றதா சொன்னாங்க. ஆனால் அவங்க வர்றது முன்கூட்டியே தகவல் சொல்லப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து வெறும் இடத்துல எதுவுமே இல்லாமல் ஆக்குறாங்க. இது வந்து புன்சை நிலம். இந்த இடம் வந்து கமர்ஷியல் இடம் கிடையாது. கமர்ஷியல் இடம்னாலும் அதுக்குரிய ஒப்பந்தம் விடுறதா இருந்தால் கூட அதை வந்து ம பத்திரிகையில் விளம்பரப்படுத்தணும். விளம்பரப்படுத்தி நாட்கள் அவகாசங்கள் கொடுக்கப்பட்டு தான் ஒப்பந்தம்லாம் எடுக்கணும். எதுவுமே இல்லாமல் இது வந்து வஞ்சகத்தனம்.